Suriya Maari சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாம ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. சூர்யா வந்து செய்ய வேண்டிய கடமையெல்லாம் செஞ்சு முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. சங்கரபாண்டியால் நம்பவே முடியல. இது எல்லாம் வேதனையோடு இருக்காங்க. அப்படியே சுகமாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. மாமா ரொம்ப பாவம் தான் அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா மாட்டுக்கும் மாடிக்கு வந்து குடுக்குடுன்னு வந்து போகிறாங்க. போய் அப்படியே கேஷுவலாக வந்து உட்காடுறாங்க. நம்ம சூர்யா மாரிக்கிட்ட வந்து மனசு விட்டு பேசுகிறாங்க. இது மாதிரிலாம் ஒரு நிகழ்வு வரும்னு நினச்சி கூட பார்க்கல. தேவி அம்மா மேலே ஸ்டார்டிங்கில் நான் 10 வருஷம் வந்து கோவமாக இருந்தேன். என்ன அவங்க விட்டுட்டு வந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறம் தாரா அம்மா வந்து என்னை 20 வருஷம் வந்து அன்பா பாசமாக வந்து பார்த்துக்கிட்டாங்க. பாத்தியா? ஆனால் தேவி அம்மா மேலேயும் நான் கோவப்பட்டிருக்கேன், தாரா அம்மா மேலேயும் நான் அவசரப்பட்டு கோவப்பட்டனால தான் அவங்க என்னை விட்டுட்டு போயிட்டாங்கங்கிற மாதிரி மாரிக்கிட்ட வந்து பேசி புலம்பிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சூர்யா. நீங்கள் அப்படியெல்லாம் எதுவும் பேசாதீங்க. இல்லை மாரி, உனக்கு எதுவும் தெரியாது. என்னோட அவசர புத்தி தான் காரணம் தாராமாவுக்கு இது மாதிரி ஆனது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ரொம்ப சோகமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்படியெல்லாம் இல்லை, அவங்க செஞ்ச தப்பை வந்து அவங்களால ஜீர்ணிக்க முடியல. அதை விட அவங்க உங்களுக்கு இத்தனை நாளாக வந்து நல்ல விதமாக நடந்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ அவங்கள பற்றி இருக்கிற விஷயம்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சதுனால தான் அவங்க இது மாதிரி அவசரப்பட்டு முடிவெடுத்தாங்க. இதில் நீங்கள் இந்த விஷயத்துக்குள்ளே வரத்துக்கு வாய்ப்பே இல்லை சூர்யா. உங்களால் எதுவும் இல்லை. நீங்கள் ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சது தான் அது அவங்களுக்கு பிடிக்காம போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரி, நான் கொஞ்சம் நேரம் வந்து தூங்குற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு மாடி மேலே அப்படியே வந்து சாஞ்சிக்கிட்டு அப்படியே வந்து தூங்கிட்டு இருக்காங்க நம்ம சூர்யா. அப்படியே வந்து சூர்யாவை தூங்க வச்சுட்டு அப்படியே கீழே இறங்கி கேஷுவலாக வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. சங்கரபாண்டி வந்து ஃபீல் பண்ணி தாராவோட ஃபோட்டோக்கு முன்னாடி நிற்கிறாங்க. சிஸ்டர், நீங்கள் இல்லைங்கிற விஷயத்த என்னால் ஜீர்ணிக்கவே முடியல. நீங்கள் இல்லாத இடத்துல எனக்கு என்ன வேலைன்னு எனக்கு தெரியல. இப்போ நான் தன்னந்தனியாக ஆகிட்டேன். என்னை விட்டுட்டு போக உங்களுக்கு எப்படி தான் மனசு வந்துச்சு? நான் பாவம் இல்லையா அப்படி இப்படிங்கிற அளவுக்கு வந்து ரொம்ப சோகமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சங்கரபாண்டி. இது எல்லாத்தையும் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஸ்ரீஜாவும் ஆஸ்னி பார்வதி 3 பேரும் வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. சங்கரபாண்டி வந்து உண்மையிலேயே வந்து தாரா மேலே வந்து எவ்வளோ அன்பு கடந்த பாசம் வந்து இத்தனை நாளாக வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இது எல்லாம் நமக்கு தெரிஞ்ச விஷயந்தான். ஆனால் நம்மளை விட அவங்களுக்கு தான் வந்து மிகப்பெரிய பிரச்சனைங்கிற அளவுக்கு யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம ஆஸ்னி, ஸ்ரீஜா, பார்வதி 3 பேரும் திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. மாரி வந்து அப்படியே படிக்கட்டுலேருந்து இறங்கி வந்துக்கிட்டே வந்து இருக்காங்க. இது எல்லாத்தையும் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க நம்ம மாரி அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து அவங்களுக்கு என்ன சொல்லணும் எது சொல்லணும்னே தெரில. சங்கரபாண்டி வந்து ரொம்ப பாவம் தான். அவங்களுக்கு என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு நமக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீஜாவும் ஆஸ்னியும், சித்தப்பா இனிமேலே வந்து உங்களை விட்டு போனதெல்லாம் உங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும்னு என்னால் புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் அதே சந்தர்ப்பத்தில் அன்றைக்கி என்ன நடந்துச்சு நீங்கள் யார்கிட்டையுமே வந்து சொல்லலையே. வீட்டை விட்டு போனதுக்கப்புறம் ஆஸ்னி நீ சொன்னால் நம்ப மாட்டேன், நம்ப வரத்துக்கும் வாய்ப்பு இல்லை. ஆனால் இதுதான் உண்மை. நான் பொய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, தேவையும் இல்லை. சொல்லுங்கள் சித்தப்பா, நாங்கள் வந்து நம்புகிறோம் அப்படின்னு அந்த இடத்துல வந்து ஸ்ரீஜாவும் ஆஸ்னியும் வந்து சொல்கிறாங்க. அன்றைக்கி காலையிலேருந்து சாப்பிடவே இல்லை. மாரி வந்து காலையில் வந்து தாராவை வந்து எச்சரிச்சா, இனிமேட்டு உங்களால் எதுவுமே பண்ண முடியாதுன்னு. ஆமாம், இவர் எல்லாத்தையும் வந்து கரெக்டாக சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து நம்ம மாரி வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க.
நைட் வந்து சாப்பாடு வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். 3 இட்லி வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். இட்லி கூட நான் தான் பிரித்து வச்சேன். அவங்க சாப்பிட்லான்னு வந்தாங்க. நான் வந்து சொன்னேன் சிஸ்டர்கிட்ட, சிஸ்டர் நம்ம இனிமேட்டு எல்லா உண்மையும் எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு, தேவையில்லாம பிரச்சனை பண்ண வேணாம். மாப்பிள்ளைக்கிட்டேயும் மாறிக்கிட்டேயும் மன்னிப்பு கேட்டுட்டு அந்த வீட்டுக்கே போயிடலாம் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன தோற்று போக சொல்கிறியா, அதுவும் மாறிக்கிட்ட தோற்று போக சொல்கிறியான்னு சொல்லிட்டு அவங்க சாப்பிடாம சாப்பாடெலாம் தூக்கி விட்டு எறிஞ்சிட்டு அப்படியே என்ன வந்து கன்னத்துலேயே பலார் பலாருன்னு அடித்தாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு அவங்க ரூம்குள்ளே வந்து போயிட்டு கதவை வந்து சாத்திக்கிட்டாங்க. அப்போனா நீங்கள் நைட்டு உள்ளே போய் சமாதானம் படுத்தலையா, அதுவும் தாராவத்தையே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க ஹாஸ்னியும் ஸ்ரீஜாவும். நான் சமாதானப்படுத்தணும்னு தான் நினச்சேன், ஆனால் ஆல்ரெடி அவ்வளோ கோவத்தில் இருந்தாங்க. இப்போ தேவையில்லாமல் வந்து பிரச்சனை பண்ண வேணான்னு சொல்லிட்டு தான் நான் சமாதானம் பண்ணாமல் விட்டுட்டேன். காலையில் வந்து டிஃபன் வாங்கி கொடுத்து எதுவும் பேச மாட்டேன் சிஸ்டர், கதவு திறங்கங்கிற மாதிரி சொன்னேன். ஆனால் அவங்க கடைசியில் வந்து இது மாதிரி ஆயிடுச்சுங்கிற மாதிரி சொல்லி முடிக்கிறாங்க. எனக்குன்னு இனிமேட்டு யார் இருக்கா, என்ன சாப்பிட்டியான்னு கூட கேட்கறதுக்கு கூட ஆள் இல்லாமல் போச்சேன்னு சொல்லிட்டு சோகமாக அவங்க மாட்டுக்கும் போயிட்டுருக்காங்க. அந்த இடத்துல நம்ம சங்கரபாண்டி மாறி வந்து வராங்க. சிஸ்தப்பா வந்து சொன்னதெல்லாம் கேட்டியா மாதிரி? நானும் கேட்டுட்டு தான் இருந்தேன். அவர் பாவம் எதுவும் தெரியாது, ஆனால் தாரா வந்து இது மாதிரி போகிறவங்களே கிடையாது அப்படின்னு அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. நம்ம மாறி நான் கூட என்ன நினச்சேன்னா, நிச்சயம் வந்து நம்ம எல்லாரையும் வந்து பழி வாங்குவாங்க, சூர்யாவுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிச்சு, அவங்க அவங்க கெஸ்ட் ஹவுஸில் இருந்தால் கூட நம்மளை சும்மா விட மாட்டாங்கன்னு சொல்லி அந்த இடத்துல நானே வந்து பாட்டமாக தான் யோசிச்சுட்டு இருந்தேன் அப்படின்னு ஆஸ்னி வந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம ஸ்ரீஜாவும். நல்ல வேளை அவங்க போயிட்டாங்க, பிரச்சனை இல்லை, அவங்களுக்கு ஏதோ ஒரு குற்ற உணர்ச்சியாக இருந்திருக்கு அப்படி இப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். எனக்கு இதில் நம்பிக்கையே இல்லை, இதில் வேறு ஏதோ ஒரு பிரச்சனை வந்து இருக்குது. தாராலாம் அப்படியெல்லாம் பண்ணக்கூடிய ஆளே இல்லை, அவங்க ரொம்ப தைரியமானவங்க, அவங்க எத்தனை வாட்டி நம்ம கூட வந்து சண்டை போட்டு தோற்று போயிருக்காங்க. இது ஸ்ரீஜா ஆஸ்னி உங்கள் ரெண்டு பேருக்கும் தெரியாமல் இல்லை, இதில் ஏதோ ஒரு விஷயம் வந்து மறைஞ்சிருக்கு, அது மட்டும் தெள்ள தெளிவாக எனக்கு புரியுதுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க. நம்ம மாரி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. நிச்சயம் வந்து இது மாதிரி பிரச்சனை இருக்கும்னு நினைக்கிறியா? அவங்க இருக்காங்கன்னு தான் நினைக்கிறேன்னு மாரி வந்து தாரா மேலே வந்து லைட்டாக வந்து சந்தேகம் வந்து வந்துருச்சு. உண்மையிலேயே வந்து தாரா இருப்பாங்கன்னு தான் நானும் நினைக்கிறேன். ரொம்ப சுவாரஸ்யமாக வந்து கொண்டு போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் எது மாதிரி கதைக்களம் கொண்டு போகிறாங்கன்னு.